வணக்கம் சைடெக் நண்பர்களே, Psychological Techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். உளவியல் கற்க விருப்பமா அப்படின்ற இந்த சீரீஸ் மூலமாக உளவியல் பற்றி ஒவ்வொரு வகுப்பாக நம்ம பார்த்துட்ருக்கோம், ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து பதினாறு பகுதிகளை நம்ம முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம பகுதி பதினேழில் இருக்கோம். ஸோ இதில் ஒவ்வொரு விதமான உளவியல் கோட்பாடுகள் பற்றியும் அடிப்படை உளவியல் பற்றியும் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பகுதியில் நம்ம ஹியூமனிஸ்டிக் தியரி அப்படின்றத பற்றி பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பகுதி பதினேழு பார்ட் செவன் பார்க்க போகிறோம். இதில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா காக்னிட்டிவ் தியரி அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இதை நம்ம எப்படி சொல்லணும்னாக்கா அறிவாற்றல் கோட்பாடு அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். இந்த அறிவாற்றல் கோட்பாடு அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி சில சுருக்கமாக சில விஷயங்களை பற்றி பார்த்துடலாம். Cognitive psychology, cognitive theory, cognitive therapy அப்படின்றத பற்றிலாம் பார்க்க போகிறோம். இந்த காக்னிஷன்னா என்ன, இந்த காக்னிட்டிவ் சைக்காலஜினா என்ன அப்படின்னாக்கா, இங்கே நாம் நம்ம எப்படி வந்து ஒரு விஷயத்தை சிந்திக்கிறோம், நம்முடைய ஞாபகம், நம்முடைய கவனம், டிசிஷன் மேக்கிங், முடிவெடுக்கிறது, தீர்மானம் பண்ணுறது, தகவல்களை மனசில் இருக்கிறதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறது, செயலாக்கம் பண்ணுறது, செயல்படுத்துறது, இவைகள்லாம் சேர்ந்தது தான் இந்த உளவியல் துறை தான் காக்னிட்டிவ் சைக்காலஜி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது என்னன்னாக்கா, என்ன எளிமையாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். மனிதர்களின் நடத்தை என்பது அவர்களின் சிந்தனையின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னன்னாக்கா, ஒரு நபருடைய நடத்தை, பிஹேவியர் வந்து எப்படி வெளிப்படுது அப்படின்னாக்கா அவர் மனசில் இருக்கக்கூடிய சிந்தனை தான். அந்த சிந்தனை காரணமாக தான் அவருடைய நடத்தை வெளிப்படுது அப்படின்றது அந்த காக்னிட்டிவ் சைக்காலஜி சொல்லுது. இதுக்கு ரொம்ப முக்கியமான அறிஞர்கள் ஒரு நான்கு விதமான அறிஞர்கள் இருக்காங்க. இவங்க தான் இந்த காக்னிட்டிவ் சைக்காலஜியை பற்றிய தியரியை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறவர் யார் அப்படின்னாக்கா ஜீன் பியாஜே அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் குழந்தைகளுடைய அறிவியல் வளர்ச்சி, அந்த காக்னிட்டிவ் வளர்ச்சி இருக்கு இல்லையா, அது எப்படி செயல்படுதுன்னு சொல்கிறாரு. அப்புறம் ஆல்பர்ட் எலிஸ், இவர் rational emotive behaviour therapy R E B T அப்படின்றத பற்றி சொல்கிறாரு. அப்புறம் ஆரன் பெக், இவர் தான் வந்து இந்த காக்னிட்டிவ் தியரி அப்படின்றத வெளிப்படுத்துகிறாரு. அப்புறம் உல்ரிக் நெய்சர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த காக்னிட்டிவ் சைக்காலஜியுடைய தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இப்போ இந்த அறிவியல் அறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத ரொம்ப எளிமையாக இந்த வீடியோ சொல்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த காக்னிஷன்னா என்ன அப்படின்றத பற்றி இன்னும் கூட கொஞ்சம் தெளிவாக நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதோடைய செயல்பாடுகள் என்னன்றதை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். காக்னிஷன் அப்படின்னா என்ன, காக்னிட்டிவ் ப்ராசஸ்னால் என்ன, இந்த அறிவாற்றலுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னாக்கா கவனம், அட்டென்ஷன், தகவல் சேமிக்கிறது, மெமரி, அப்புறம் தகவல்களை செயலாக்கம் பண்ணுறது, இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்ணுறது, தீர்வு காண்றது, ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறது, அப்புறம் சிந்திக்கிறது, திங்கிங், அப்புறம் மொழி, லாங்குவேஜ், இவையெல்லாம் சேர்ந்தது தான் இந்த காக்னிட்டிவ் ப்ராசஸ் அல்லது காக்னிஷன் அல்லது இந்த அறிவாற்றல் அப்படின்னு நம்ம இதை சொல்ல முடியும், இந்த காக்னிஷன் சொல்ல முடியும். சரி, இப்போ ஜீன் பியாஜே என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, ஜீன் பியாஜே வந்து இந்த காக்னிஷன் எப்படி வந்து டெவலப் ஆகுது ஒரு குழந்தைக்கு அப்படின்னாக்கா, இப்போ ஜீரோலேருந்து ரெண்டு வயசு வரைக்கும் அப்படின்னாக்கா அவங்களுடைய உணர்வுகள் மற்றும் இயக்கங்களை வச்சு இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறாங்க. அவங்களுடைய அவங்களுடைய சென்சஸை வச்சு அந்த குழந்தைங்க வந்து இந்த காக்னிஷன் வந்து வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ரெண்டு வயசுலேருந்து ஏழு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மத் நம்மோட பழகக்கூடியவங்க, அந்த குழந்தைங்க தங்களோட பழகக்கூடியவங்க, தங்கிட்ட பேசக்கூடியவங்க, அவங்கக்கிட்டேருந்து அவங்களுடைய பார்வையிலேருந்து புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க எப்படி பேசுகிறாங்க, அவங்களோட பிம்பம் என்ன, அவங்களோட மொழி என்ன அப்படின்றதுலேருந்து இந்த காக்னிஷன், இந்த அறிவாற்றல் வந்து வளருது. அப்புறம் ஏழு வயசுலேருந்து பதினோரு வயசு வரைக்கும் எப்படி வளருது அப்படின்னாக்கா, ஸோ அவங்க எப்படி கான்வர்சேஷன், அவங்கக்கிட்ட என்ன மாதிரியான விஷயங்களை பேசுகிறாங்க அந்த குழந்தைகிட்ட, அந்த குழந்தை என்ன மாதிரியான விஷயங்களை வெளிப்படுத்த விரும்புது அப்படின்றத பொறுத்து இந்த கா காக்னிஷன் வந்து வளர ஆரம்பிக்குது. ஸோ அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஜீன் பியாஜே சொல்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா சில எக்ஸாம்பிள்ஸை நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன் இந்த காக்னிஷனை பற்றி. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்த காக்னிஷன் அப்படின்றது என்னென்னா டிசிஷன் மேக்கிங், இவைகள்லாம் சேர்ந்தது தான் வந்து சிந்திக்கிற ஆற்றல், ஞாபக சக்தி, புரிந்து கொள்ளுதல், பிரச்சனைகளை தீர்த்தல், இவைகள் தான் காக்னிஷன் அப்படின்னு பார்த்தோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காருன்னு வச்சுங்க, ஒரு பையன் இருக்கார், ஒரு படிக்கிற பையன் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, மனசுக்குள்ளே நான் இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடுவேன், எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடுவேன்னு தொடர்ந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கார். எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடுவேன், எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடுவேன் தொடர்ந்து சிந்திச்சுட்டே இருக்கார். இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு திங்கிங், நெகட்டிவான ஒரு சிந்தனை. இந்த சிந்தனை என்ன பண்ணும் அப்படின்னாக்கா ஒரு விதமான அச்சத்தை அவருக்கு ஏற்படுத்தும். அந்த அச்சமே என்ன பண்ணும் கேட்டாக்கா ஒரு விதமான கவலை ஏற்படுத்தும். இந்த கவலையே என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அவருடைய படிக்கிற திறனை கொஞ்சம் குறைச்சிரும். இந்த படிக்கிற திறனை குறைக்கிறதுனாலேயே அவர் உண்மையிலேயே அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடுவார். ஸோ மனசுக்குள்ளே அவர் எதை வந்து நம்புகிறாரோ அதுதான் அந்த நெகட்டிவான அந்த சிந்தனை தான் ஒரு பயத்தை ஏற்படுத்துது, ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது, கவலையை ஏற்படுத்துது. இந்த அச்சமும் கவலையும் ஏற்படுத்துறதின் விளைவாக அவருடைய செயல்திறனை குறைக்குது, இந்த படிக்கிற ஆற்றலையே குறைக்குது. அதன் மூலமாகவே அவர் படிப்பில் அல்லது அவருடைய எக்ஸாமில் சரியான மார்க் எடுக்க முடியாமல் போயிடுது. ஸோ முதல்ல சிந்தனை, அவர் என்ன சிந்தனை, அதை பேஸ் பண்ணி அவருடைய உணர்வு, அதை பேஸ் பண்ணி தான் அவருடைய நடத்தை வந்து வெளிப்படுது அப்படின்றத இங்கே சொல்கிறாங்க.